ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து பீக்கங்காய் தோலில் சட்னி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு ஜீரகம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பீக்கங்காய் தோல் செதுக்குனது, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய், பூண்டு பல் நாலு, சின்ன வெங்காயம் அஞ்சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாணலி சூடாயிருச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த பொருளெல்லாம் வறுக்கிறதுக்காக இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். நல்லா கலந்து கொடுங்க, செவந்து வரட்டும். கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு ஜீரகம். இந்த சமயத்தில் பூண்டு மூணு பல் சேர்த்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். புளி போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் தக்காளி வணங்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க பீர்க்கங்காய் தோல் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஆயிலே கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு தேங்காய் சிறிது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க.
இப்போது நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நெய்யாவது நல்லெண்ணெயாவது சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. பீக்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சாதம், பீக்கங்காய் தோல் சட்னி, நெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.